என்கிட்ட வேலை செய்யறதுன்னா சில கண்டிஷன் எல்லாம் இருக்கு கண்டிஷன் நம்பர் ஒன் முடிவு போபால் பார்த்தோஸ் பண்ண பயன்டா போகுது மூணு பே பிச வந்து கொண்டு வர எவ்ளோ சிரமப்பட்டது தெரியுமா நான் கமான் கண்டிஷன் நம்பர் டூ இன்னும் இன்னொரு ரெண்டு குணி கூட நீ துவைக்கல கண்டிஷன் நம்பர் த்ரீ

உசுருள்ள வரைக்கும் உத்தமர வாழ்ந்தபோது எங்க தாத்தா யாருங்க இவருங்களா ஆமா இவரை கும்பிட்டுக்க அப்பாவது உனக்கு நல்ல புத்தி பார்ப்போம் ஆல் இண்டியா ரேடியோ நேயர் விருப்பம் ஆடிய ஆட்டம் என்ன பேசிய வார்த்தை என்ன தேடிய செல்வம் என்ன திரண்ட சுற்றம் என்ன

காத ஏன் பிறந்தேன் நாட்டுக்கு புரிந்தேன் நான் ஏன் பிறந்தேன் என்ன திடீர்னு நாட்டு மேல உங்களுக்கு இவ்வளவு பத்துதல் நான் எனதுன்னு வாழ்ற வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா பிறருக்காக வாழணும் அதான் வாழ்க்கை போபால் இந்த மெழுகு பத்திருக்க அது தன்னையே இப்படி நாய் மாதிரி ஊழ விட்டீங்கன்னா அக்கம் பக்கத்துல எல்லாம் வீடு காலி பண்ணிட்டு வெளியூர் போட்டு போயிடுவாங்க அது தண்ணியே அழிச்சுக்கிட்டு மத்தவங்களுக்கு அழிச்சு கொடுக்கலையா அதே மாதிரி வேலை ஓஹோ அப்ப சந்தர்ப்பம் கிடைச்சா தியாகம் பண்ண தயாரா இருக்கிறீங்க பேச்சு மாற மாட்டீங்களே அரிச்சந்திரன் கூட அப்பப்ப போய் சொல்லி இருக்கலாம் அது வரலாற்றின் பக்கங்களுக்கு வராம போயிருக்கலாம் ஆனா எனக்கு ஒரு நாக்கு ஒரு சொல் அப்ப ரெடி ஆயிக்கிறான் என்ன டாவா

இந்த நாய் இருக்குங்களா ராத்திரில தென்னந்தோப்புல போய் கள்ள குடைக்கிறது பழகங்க நாத்து ராத்திரி ஜாஸ்தியா குடிச்சு போட்டு வீட்டுல வந்து சத்தம் கொடுத்தாளுங்க எனக்கு தாங்க முடியலைங்க குடிச்சு தூணுல கட்ட போட்டங்க கட்டெல்லாம் அவுத்து போட்டு நான் இல்லாத நேரத்துல குரட்டு நாய் மாதிரி கிணத்துல போய் விழுந்து கைய காலெல்லாம் முறைச்சிருக்காளுங்க சாமா ஆமா வாயில என்ன இவ்வளவு பெரிய பாஸ்திரி குப்பரம் விழுந்ததுல வாய் பரசா கலந்து போச்சுங்க ஓ மோஸ்ட்லி இந்த பேஷண்ட் ஒரு டென் டேஸ் இங்க இருக்கணும்னு நினைக்கிறேன் சாமா பத்து நாள் இங்க இருக்கணும் பத்து ஒரு மாசம் இங்க இருக்க போறதா வேண்டதலுங்க ஆமா இந்த அம்மா என்ன கேக்குது மறுபடியும் கண்ணு வா! நான் சென்ஸ் மறுபடியும் தியாகம் பண்ணணுமா